ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எனக்கு மீள முடியாத கடன் இருக்குது, கடனால் தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் கடன் தீர்ந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற நபராக இருந்தால், கடனால் மாட்டிக்கிட்டு இருக்க நபராக இருந்தால், இன்றைக்கி நான் சொல்கிற இந்த மந்திரத்தை எழுதி நான் சொல்கிற இந்த செலவில்லாத பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செய்யுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கோடி ரூபா கடன் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த கடன் அடையிறதுக்கான சூட்சமமான வழி உங்களை தேடி தன்னால் வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சில விஷயம் சொல்கிறேன். அப்போ தான் முழு நம்பிக்கையோடு உங்களால் அதை செய்ய முடியும். முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க. நம்ம ஜோதிடத்தில் நம்மளோட ஆறாம் இடம், அதாவது லக்னத்துலேருந்து எண்ணி வர ஆறாம் இடம் தான் நமக்கு வரக்கூடிய மீள முடியாத நோயும் சரி, அடைக்க முடியாத கடன், அதுக்கப்புறம் எதிரிகள் தொல்லை, இதுக்கெல்லாம் காரணம். அப்போ நம்மளோட ஆறாம் இடத்துல ஒரு பாவ கிரகமோ இல்லை ஆறாம் இடத்த ஒரு பாவ கிரகமோ பார்த்தா நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சிக்கிப்போம். இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஆறு எழுத்து மந்திரம் இருக்குது. ரொம்ப அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பொதுவாக ஜோதிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் நம்ம வந்து எண்ணி வரோம் இல்லையா, லக்னம் வந்து ஒன்றுன்னு கவுண்ட் பண்ணுவாங்க. அந்த லக்னம் வந்து எப்போவுமே உயிர்னு சொல்லுவாங்க. நம்மளோட ராசி சந்திரன் வந்து எந்த கட்டத்தில் நிற்கிதோ அதான் நம்மளோட ராசி. எப்படி வந்து லக்னம் உயிரோ அது போல் ராசி நமக்கு உடல். அப்போ இந்த உடல்னு குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா சந்திரன். இன்றைக்கி இப்போ நிகழ்ந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. முருகனுக்கு உகந்த பங்குனி உத்திரம். அதாவது பிரம்மதேவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படைக்கிற தொழிலை பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு பகவான் வந்து காக்கிற தொழிலை பண்ணிகிட்ருக்கார். சிவபெருமான் வந்து அழிக்கிற தொழில் பண்ணுறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மூணு தொழிலையுமே செஞ்ச ஒரு அதிசக்தி வாய்ந்த கடவுள் யார் அப்படின்னா நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவோம் முருகன் அவர் தான். ஏன் அப்படின்னா இன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். நான் சொல்ல போகிற மந்திரம் கூட முருகன் சம்மந்தப்பட்ட மந்திரம் தான். சரி, இப்போ நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அதுதான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா குறைஞ்சது நமக்கு ஒரு மூணு பதிவாவது பெரிய பதிவு தேவைப்படும். இருந்தாலும் இப்போ நமக்கு இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷயத்தை மட்டும் நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். பொதுவாக நீங்கள் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லும்போது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ காயத்ரி மந்திரத்தை உதாரணத்துக்கு எடுத்துப்போமே. காயத்ரி மந்திரம்னா ஒம்பது முறை, இல்லைன்னா இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் சொன்ன எல்லா நம்பரையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு கூட்டினீங்கன்னா ஒம்போதுன்னு வரும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலும் ஒம்போதுன்னு வரும். நூற்றி எட்டு ஒன்று ஜீரோ எட்டு கூட்டினீங்கன்னா ஒம்போதுன்னு வரும். நீங்கள் வந்து ஆயிரத்தெட்டை கூட்டினாலும் ஒம்போதுன்னு தான் வரும். இப்போ எத்தனையோ நம்பர் இருக்குது. அது ஏன் வந்து ஒம்பது அப்படிங்கிற நம்பரை கொண்டு வரணும்னா அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணமும் இருக்குது, மிகப்பெரிய ஆன்மீக காரணமும் இருக்குது. இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேண்டிய பதிவு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் எல்லா விஷயத்திற்கும் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க.
ஏன் அப்படின்னா இந்த ஒம்பது அப்படிங்கிற நம்பர் எதை குறிக்கும் அப்படின்னா செவ்வாயை குறிக்கும். நமக்கு வரக்கூடிய இந்த கடன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நோய், அதுக்கப்புறம் எதிரி தொல்லை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். இப்போ செவ்வாய் சரியில்லைனாலும் இந்த பிரச்சனை வரும், செவ்வாய் பார்த்தாலும் இந்த பிரச்சனை வரும். இப்போ செவ்வாய்க்கு அதிபதி யார் அப்படின்னா முருகன். அப்படி அதிசக்தி வாய்ந்த முருகனுக்குரிய மந்திரத்தை இன்னைக்கு பங்குனி உத்திரமும் அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கக்கிழமையும் சந்திர கிரகணமும் நிகழ்கிற இந்த சமயத்தில் நான் சொல்கிற இந்த மந்திரம், அதாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேப்பர் எடுத்துக்கோங்க, ரெண்டு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரூபா, ரெண்டு ஒரு ஒரு ரூபா தனியாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்த பண்ணுங்கள். ஒரு வெள்ளை பேப்பரில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முருகனுக்கு உரிய ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் சரவண பவ, இதை வந்து ஆறு முறை எழுதணும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு ஒரு வெள்ளை பேப்பரில் ஆறு முறை எழுதுறீங்க. எழுதிட்டு முருகன்ட்ட மனசார உங்கள் கடன் வந்து சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த வெள்ளை பேப்பரை நாலாக மடித்து அந்த வெள்ளை பேப்பர் மேலே ஒரு ஒரு ரூபாயை வச்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க. இப்போ ரெண்டாவது வெள்ளை பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டாவது வெள்ளை பேப்பரில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு ஒரு நபராக இருந்தால் ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படின்னா அந்த ஒவ்வொரு நபருக்கும் ஒரு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து கணபதி அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கணபதி அப்படிங்கிற பேரை அந்த வெள்ளை பேப்பரில் எழுதிக்கோங்க. எவ்வளோ தொகை அப்படிங்கிறதையும் எழுதிக்கங்க. எழுதிட்டு இப்போ அந்த வெள்ளை பேப்பரையும் நாலாக மடிச்சுட்டு அந்த வெள்ளை பேப்பரில் ஒரு ஒரு ரூபா வச்சுக்கோங்க. வெள்ளை பேப்பர் உள்ளே வச்சு மடிக்கணும்னு அவசியம் இல்லை, மேலே வச்சாலும் சரி உள்ளே வச்சு மடித்தாலும் சரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கிரகண நேரத்தில் அவருக்கு கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு ரூபாயை முன்பணமாக எடுத்து வச்சிட்டிங்கிறது தான் கணக்கு. அப்புறம் நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி பேப்பரை மடித்து அதில் ஒரு ஒரு ரூபா வச்சுருக்கீங்க இல்லையா, அதை ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு முருகன் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. ரெண்டாவதாக ஒரு நபரோட பேரை, அதாவது கடன் அடையிறதுக்காக எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை உங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுருங்க. உங்கள் கடன் அடைஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு முருகன் கோயிலில் போட்டுருங்க. இந்த சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு வந்து அபரிவிதமான சக்தி கிடைக்கும். எப்படி அப்படின்னா ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது, ஒரு ஒரு விஷயத்தை குறிக்கும். இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பரவலான விளக்கத்தையே நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ச அப்படின்னா செல்வம்னு அர்த்தம், ர அப்படின்னா கல்வின்னு அர்த்தம், வ முக்தியை கொடுக்கக்கூடியது, ந பகையை வெல்லக்கூடியது, ப அப்படின்னா கால ஜெயம், அடுத்து வ அப்படின்னா ஆரோக்கியம். இந்த சரவண பவ அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு செல்வம், கல்வி, முக்தி, பகையை ஜெயிக்கிறதுக்கு கால ஜெயம், ஆரோக்கியம் இது அனைத்தும் கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது முருகனோட பரிபூரண அருள், அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான மந்திரம் தான் சரவண பவ.
கிரகண நேரத்தில் நமக்கு வந்து அதிசக்தி வாய்ந்த சில முகூர்த்தங்கள் வரும். அந்த முகூர்த்தம் எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நிறைய முகூர்த்தங்கள் இருக்கிறதால நம்ம எப்போ வச்சாலும் நமக்கு அது பயன் தரும். எப்படி மைத்ரா முகூர்த்தம் வருதோ அது மாதிரி கிரகண நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். பொதுவாக கிரகணத்தப்ப நமக்கு ஒரு விதிவிலக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தர்பை தர்பையை வந்து நம்ம போட்டு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை வந்து கிரகணத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்பை அப்படின்னா என்ன அப்படின்னா நாணல், நாணல் தான் தர்பை. நீங்கள் வந்து சரவண பவ அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சரவண பொய்கையில் உதித்தவர் அப்படின்னா நாணல்கள் சூழ்ந்த ஒரு அழகிய நீரோடை, அது குட்டையாக இருக்கலாம் ஆறாக இருக்கலாம், அது வந்து சொல்லுவாங்க. அந்த இதில் அவதாரம் பண்ண கடவுள் தான் முருகன். அதனால் எப்படி அந்த தர்பைக்கு விதிவிலக்கு இருக்கோ அதே போல் எந்த கிரகணமும் எந்த விஷயமும் முருகனை கட்டேப்படுத்தாது அப்படிங்கிறத தான் அதை தெளிவாக சொல்லுது. அடுத்து சரவண பவ அப்படிங்கிற இந்த எழுத்துக்கு உரிய அர்த்தம் என்ன, ஏன் நான் வந்து சரவண பவன்றதை ஆறு முறை சொல்ல சொன்னேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இந்த சரவண பவ அப்படிங்கிறத ஆறு எழுத்து மந்திரம். இந்த ஆறு எழுத்தை நீங்கள் ஒரு தடவை சொன்னால் ஆறு முறை நீங்கள் அந்த மந்திரத்தை உச்சரித்த பலன் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி கிரகணம், நீங்கள் ஒன்றை செய்யும்போது ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் பொதுவாக. அதே மாதிரி ஆறு முறை நீங்கள் எழுதும்போது உங்களை அறியாமல் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். மனசுக்குள்ளேயே சரவண பவன் ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லி தான் எழுதுவீங்க. இப்படி எழுதும்போது ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஆறு, அதாவது ஆறை வந்து ஆறு தடவை பெருக்குனா என்ன ஆன்சர் கிடைக்குமோ அத்தனை முறை நீங்கள் சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, உங்களோட ஆறாம் இடம் வலுவிழந்திருக்கும். அந்த ஆறாம் இடத்துக்கு சூட்சமமாக, அதாவது நம்ம மனசு சரியாக இருந்தால் எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியும். நம்மளோட மனசை குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன் தான், நம்மளை உடனே குறிக்கக்கூடிய கிரகமும் சந்திரன் தான். இன்றைக்கி சந்திர கிரகணம் அதுமா நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட மனசையும் உடலையும் சூட்சமமாக நீங்கள் வலுப்படுத்திப்பீங்க. இது உங்களுக்கு தெரியாது, கண் கூட இதை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் வேணால் இதை செஞ்ச அப்புறம் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட கடன் அடையிறதுக்கு சூட்சமமாக யாதோ ஒரு நபரோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ உங்களை தேடி தன்னாலேயே வரும். இது பல முறை. ரெண்டாவது, இன்றைக்கி முருகனுக்குரிய பங்குனி உத்திரம். அதனால் முருகனுக்கு விருப்பப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சொன்னாலும் பலன் கிடைக்கும். அதுவும் கிரகணத்தப்ப சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான பலனை கொடுக்கும். ஏன் கிரகணத்தப்ப சில விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்களோட சக்தி வந்து வலுவிழந்துட்டு போகும். இது வந்து நெகட்டிவ் சைடு. பாசிட்டிவ் சைடு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு கெட்டது இருந்தால் அதில் பல நல்லது இருக்கும். நீங்கள் ஒரு அதிர்வலையை உண்டு பண்ணுறீங்க அப்படின்னா அது பல மடங்கு அதிகமாக வேலை செய்யும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு தடவை பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பத்து பதினஞ்சா அப்படியே வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகும். எப்போவுமே கிரகணத்தப்பவும் பௌர்ணமி அமாவாசை எப்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா மந்திர உச்சாடனம் பண்ணுவாங்க. மந்திரத்தை சித்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அது உடனே வேலை செய்யும். அதனால் இன்றைக்கி இந்த மந்திரத்தை நான் சொன்ன இந்த விஷயத்த ஒரு முறை நீங்கள் பண்ணால் கூட உங்களோட லைஃப்பில் இருக்கிற கடன் ரொம்ப சீக்கிரமே விரல் விட்டு எண்ணக்கூடிய நாள்லே தீரும். ரொம்ப நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.